இன்னைக்கு கண் முன்னாடி ஒரு சமுதாயம் அப்படிப்பட்ட ஒரு நிலையில இருக்கிறாங்க. யாரு இந்த நேரத்தில் அவர்களை நாம் நினைவு கூறாமல் இருக்க முடியாது. பலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய சகோதர சகோதரிகள் அவர்கள் படக்கூடிய கஷ்டத்தை பார்த்தீங்களா? சாதாரண கஷ்டம் இல்ல. அவர்களுடைய நிலை இன்று சாப்பிடுவதற்கு சாப்பாடு இல்லை, உடுப்பதற்கு உடை இல்லை. இன்னைக்கு நாமெல்லாம் புத்தாடை உடுத்து வந்து உட்கார்ந்து இருக்கிறோம். அந்த பிள்ளைகளோ பலஸ்தீன மக்கள் அப்படி இருந்தும் ஆடை இல்லாட்டாலும் தொழுகை நிறைவேற்றுறான். வீடு எல்லாம் இடிஞ்சு சிதிலமாய் கிடக்குது, வாழ்வதற்குண்டான எந்த முகாந்திரம் இல்ல. அப்படி இருந்தும் கூட அல்லாஹ் அக்பர் தக்பீர் சொல்றான். லப்பைக் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் என்று அந்த தல்பியாவை சொல்லுகிறார்கள் பிள்ளைகள். எங்களுக்கு அங்க போகக்கூடிய பாக்கியம் கிடைக்கல, ஆனா அங்க சொல்றோம். உறுதியை பாத்தீங்களா? அந்த மக்கள் சொல்றாங்க, கண்ணுக்கு முன்னாடி குழந்தை கொல்லப்படுகிறார், கண்ணுக்கு முன்னாடி தந்தை கொல்லப்படுகிறார், தாய் கொல்லப்படுகிறார், எல்லாம் கொல்லப்பட்டு நிர்கதியா இருக்கக்கூடிய நிலையில கூட அவங்க சொல்றாங்க, ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன், அவனே மிகச் சிறந்த பாதுகாவலன். எத்துணை அரபு நாடுகள் தங்களுடைய கண்களை மூடிக்கொண்டாலும் பரவாயில்லை, அல்லாஹ் இங்க இருக்கிறான், அல்லாஹ் எங்களோடு இருக்கிறான். எங்களுக்கு இந்த உலக வாழ்க்கை பெருசல்ல. உலாகிரத்து கைரு வ அபுகா. இறந்து போன பிள்ளைகளை பார்த்து அவங்க கண்ணீர் வடிக்கிறாங்க. ஆனா வார்த்தை எப்படி தெரியுமா வரல? யா அல்லாஹ், என் புள்ளதான் கிடைச்சாடா கேட்கல, நீ சொர்க்கத்துக்கு போ அப்படிங்கிறான். என் புள்ள சொர்க்கத்துக்கு போவான், அல்லாஹ் எங்களோடு இருக்கிறான் என்று சொன்னார்களே. இந்த ஒத்த வார்த்தை ஒரு பெண்மணியை மாற்றி இருக்கிறதுங்க. ஒரு பெண்மணியை மாற்றி இருக்கிறது. மேகன் ரைஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி அமெரிக்காவை சேர்ந்தவர் பார்க்கிறார், இந்த மக்கள் இவ்வளவு கஷ்டப்படுறாங்க, இந்த கஷ்டத்துல இவங்க நிலை குலையல, தடுமாறல, புள்ளை இழந்துட்டு நிக்கிறாங்க. ஆனா அல்லாஹ் அல்லாஹ்னு சொல்றாங்க. யாருடா இவங்க, என்ன சமுதாயம் என்று அந்த மேகன் ரைஸ் என்று சொல்லக்கூடிய ஆய்வு செய்கிறார். இங்கதான் சத்தியம் இருக்கு என்று சொல்லி அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சத்திய இஸ்லாத்தை தன்னுடைய வாழ்க்கை நிலையை ஏற்றுக்கொண்டார். இந்த செய்தியை பார்க்கிறோமே.